ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் நம்மை விட்டு விலகாதவரும் நம்மை வெறுக்காதவரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. உறவுகளும் பிறந்தவர்களும் உடன் பிறந்தவர்களும், நான் எல்லாவரையும் சொல்லவில்லை, சிலர் நம்மிடத்திலே பணம் இருந்தால்தான், நம்மிடத்திலே சுகம் இருந்தால்தான், நாம் ஒரு அந்தஸ்திலே வாழும் பொழுதுதான் நம்மோடு கூட இருப்பார்கள். நாம் வியாதிப்பட்டிருக்கும் பொழுது, நாம் உடைக்கப்பட்டிருக்கும் பொழுது, நாம் கலங்கி வெறுமையாய் இருக்கும் பொழுது நம்மோடு கூட எப்பொழுதும் எப்பொழுதும் வருபவர் ஆண்டவராகிய இயேசு ஒருவர் மாத்திரமே. அவர்தாமே தம்முடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி இந்த பாடலை ஏக்கத்தோடு கூட பாடலாமா? நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், இந்த பாடலின், இந்த ஆராதனையின் முடிவில் உங்களது இருதயங்கள் உறுதியாக கட்டப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் மீட்பர் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் ஜீவனும் அவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் நோயினையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள், என் நோயினையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள். எந்த நிலைமையில் நான் இருந்தாலும், எந்த நிலைமையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் மீட்பரும் அவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் மீட்பரும் அவரே. ஒருவேளை உங்களுக்கு அப்பா அம்மா இல்லாம இருக்கலாம், ஒருவேளை நீங்க ஒரு அனாதையா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அனாதை அல்ல, உன்னை என் ரத்தத்தை சிந்தி நான் மீட்டு கொண்டேன். கல்வாரி சிலுவையிலே என்னுடைய சொந்த ரத்தத்தை உனக்காக சிந்தி உன்னை நான் மீட்டு கொண்டேன். நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். அருமையான சகோதரியே, சகோதரனே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உன்னை நான் மீட்டு கொண்டேன், நீ அனாதை அல்ல, நீ அனாதை அல்ல, நீ அனாதை அல்ல. உன்னை உறவுகள் மதிக்காமல் இருக்கலாம், உனக்கென்று நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், உனக்கென்று சரியான சொத்து பத்து இல்லாமல் இருக்கலாம், நீங்க எல்லா விதத்திலும் கைவிடப்பட்டு வெறுமையா இருக்கலாம். ஆனாலும் வெறுமையா இருக்கிற நம்மளைய ஆண்டவர் அருமையா பார்க்கிறாரு. ஹல்லேலூயா. அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள், அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். அன்புக்காக அலையிறீங்களா? ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு புதிய ஆரம்பத்தை தருவேன், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இன்றே செய்கிறேன் என்று சொன்னவர் உங்களது வாழ்விலும் கூட ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவனை நோக்கி, சேனைகளின் கர்த்தாவே நீர் வாழ்க என்று அவரை நோக்கி பாடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர் பெருகவே பெருகச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் கடற்கரை மணலைப் போலவும் உன்னை திரளாக பெருகச் செய்வேன் என்று சொன்னவர், வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு உன்னை பெருகச் செய்வேன் என்று யாக்கோபிடத்திலே சொன்னவர் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் அனாதை அல்ல, நீங்கள் தனிமை அல்ல, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே, வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே. பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் இப்படியாய் சொல்கிறது, நிச்சயமாகவே உன்னை நான் விடுவிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உன்னை நான் நிச்சயமாகவே விடுவிப்பேன் என்று தேவன் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். அவர் விடுவிக்கிற தேவன். நாம் ஏதாவது ஒரு காரியத்திலே ஒரு பறவை வேடனுடைய கண்ணிலே சிக்கியதை போல சிக்கி இருக்கலாம். ஆனால் அந்த பறவையினாலே தன்னுடைய கண்ணி மாட்டி இருக்கிற அந்த கண்ணியை விட்டு வெளியே வருவது சாத்தியம் அல்ல. ஆனால் அந்த கண்ணியிலிருந்து ஒரு விடுதலை தருவது தேவனுடைய கரத்தினால் மாத்திரமே முடியும். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஒரு கண்ணியை போல ஏதோ ஒரு காரியத்திலே மாட்டியிருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய பார்வைக்கு இது அற்பமான காரியம். நம்மை, அதாவது என்னையும் உங்களையும் மீட்டு எடுப்பது தேவனுடைய பார்வைக்கும் தேவனுடைய கரத்திற்கும் அது ஒரு அற்பமான செயல். நீங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கிற நம்பிக்கை இழந்து விடாமல் தேவனை நம்புங்கள். அப்பொழுது நீங்கள் சித்தி பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கே மாறும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் கூட விசுவாசித்து என்னோடு கூட இணைந்து அந்த தேவாதி தேவனை ஆராதிங்களே. ஹல்லேலூயா. இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். எல்லாவற்றையும் இழந்து வாழ்வாதாரமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரியே, சகோதரா, உன்னை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உன்னை நான் கைவிடுவதில்லை, நீ என்னாலே மறக்கப்படுவதில்லை, நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் என்று தேவன் சொல்லுகிறார். அவர் உங்களை ஒருபோதும் வெக்கப்பட்டு போக விட மாட்டார். உங்க சூழ்நிலைகள் வெக்கப்பட்டு போனதை போல இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்து தவிப்பதை போல இருக்கலாம். ஆனால் உங்களது முடிவிலே அவர் ஒரு பெரிய துவக்கத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் முடிந்தது என்று உங்களுடைய பார்வைக்கு தோன்றும். ஆனால் எனக்கு அருமையான சகோதரியே, சகோதரா, உங்களது வாழ்விலே ஒரு பெரிய துவக்கத்தை என் தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் கலங்காமல், நீங்கள் திகைந்து போகாமல், நீங்கள் நெகிழ்ந்து போகாமல், மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதபடி தேவனுடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து உங்களது வாழ்வினை நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருங்கள். தேவன் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னவர் அவர் உங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னவர் அவர் வேடனுடைய கண்ணிக்கு ஒரு பறவையை எப்படி விடுவிக்கிறாரோ அதே போல உங்களை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. யார் என்னை கைவிட்டாலும் என் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். என் கேள்விக்கெல்லாம் பதில் தானப்பா, என் குழப்பத்திற்கெல்லாம் விடை நீங்க தானப்பா. என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எதுக்கு எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஏங்கி நீங்க தவிக்கிறீங்களா? இந்த பாடல் உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு பதிலாக இருக்கும். நீங்க இல்லாம வாழ முடியல, நீங்க இல்லாம ஒன்னும் முடியல, நீங்க இல்லாம வாழ முடியல, நீங்க இல்லாம ஒன்னும் முடியல. உபத்திரவப்பட்டவனின் உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவரே. நீங்க உங்க வாழ்க்கையில உபத்திரவத்தின் பாதையில கிடக்குறீங்களா சகோதரியே சகோதரா? தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய உபத்திரவம் இல்லாம எனக்கு தெரியும், உன்னுடைய வேதனைகள், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய பயம், உன்னுடைய நடுக்கம் எல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு முன்பாகவே நீ சேர வேண்டிய இடத்தை பற்றி தேவன் அறிந்திருக்கிறார். நீ பண்ண வேண்டிய பயணம் வெகு தூரம். எலியா சோர்ந்து போய் படுத்திருக்கும் பொழுது தேவன் எலியாவை பார்த்து சொல்லுகிறார், நீ செய்ய வேண்டிய பயணம் இன்னும் தூரம், வெகு தூரம் நீ செல்ல வேண்டும். நீ சோர்ந்து போய் படுக்காத. இது சோர்ந்து போற நேரம் அல்ல. எனக்கு அருமையான சகோதரிய சகோதரா, நீங்க சோர்ந்து போய் முடங்காதீங்க. தேவன் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலாகவும் உங்களுடைய குழப்பத்திற்கெல்லாம் அவர் ஒரு விடையாகவும் இருக்கிறார். உங்களை எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி உங்களை புறம்பே தள்ளியிருக்கலாம். ஆனா தேவன் உங்களை எப்பவுமே ஹை லெவல் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கான அவரோட எஸ்டிமேஷன் ரொம்ப பெருசு. என் கேள்விக்கெல்லாம் பதில் நீங்க தானப்பா, என் குழப்பத்திற்கு விடை நீங்க தானப்பா. உபத்திரவப்பட்டவனின் உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவரே, ஏப்பா இப்படி, எதுக்குப்பா இப்படி, ஏப்பா இப்படி, எதுக்குப்பா இப்படி, கேள்வி கேட்க தைரியம் இல்லையே, உங்களை பார்த்து கேள்வி கேட்க தைரியம் இல்லையே. தாய் என்னை மறந்தாலும் தகப்பன் என்னை கைவிட்டாலும் உறவு என்னை பிரிந்தாலும் நான் உண்டு என்றீரே, உங்களோட அப்பா அம்மா உங்களை விட்டு போயிட்டாங்களா? உங்களுக்கு கணவர் இல்லையா? உங்களுக்கு மனைவி இல்லையா? உங்களோட பெத்த பிள்ளைங்க உங்களை தள்ளி வச்சுட்டாங்களா? உங்க உறவுகளெல்லாம் உங்களை ஒதுக்கிட்டாங்களா? இந்த உலகம் உங்களை தள்ளிடுச்சா? ஆண்டவர் இருக்கிறாரு, இயேசு உங்களுக்காக இருக்கிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உங்களை கைவிட மாட்டாரு. அவர் உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு. உங்க ஜீவனையும் உங்க ஆவி ஆத்மா சரீரத்தை பாதுகாக்கிறதுக்காகவே அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு, இந்த பூமிக்கு வந்திருந்தாரு. அவர் இன்னமும் இந்த மாதிரி ஊழியம் பண்றவங்க மத்தியில அவர் வெளிப்படுறாரு. அவர் வார்த்தையில வெளிப்படுறாரு, பாடல்கள்ல வெளிப்படுறாரு. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுதான் மெய்யான தெய்வம். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை இதுவரை இருள இருந்தாலும் அது வெளிச்சத்துக்கு வரும். ஹல்லேலூயா. என் கேள்விக்கெல்லாம் பதில் நீங்க தானப்பா, என் குழப்பத்திற்கு விடை நீங்க தானப்பா. சர்வ வல்லமையுள்ள பிதாவே, இந்த பாடல் வேளையிலும் கூட யாரெல்லாம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ எல்லாரையும் கர்த்தர் முன்குறித்திருக்கிறீங்கப்பா. இவங்க எல்லாம் உங்களோட பிள்ளைங்க, இவங்க எல்லாத்துக்குமே நீங்க தேவை, இவங்க எல்லாத்துக்குமே நீங்க தேவை ஆண்டவரே. இவர்கள் வாழ்வில இருக்கிற அடைக்கப்பட்ட நிலைமை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே எப்பத்தா என்று திறக்கப்படுவதாக ராஜா. ஆண்டவரே, லாசரு மரித்து போன நிலைமையிலே லாசருவே வெளியே வா என்று சொன்னீரே, அதே போல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மரித்து போன நிலைமையும் இயேசுவின் நாமத்தினாலே காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்விலே இருக்கிற மரித்த பகுதி இயேசுவின் நாமத்தினாலே உயிர் பெற்று வெளியே வருவதாக. யாரெல்லாம் முடங்கி இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நிமிர்ந்து நிற்பார்களாக. குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிற ஜனங்கள் மத்தியிலே உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒவ்வொருவர்களையும் கர்த்தர் கைவிடாமல் இருக்கிறதுக்கு நன்றி. நிச்சயமாகவே உன்னை நான் விடுவிப்பேன் என்று சொன்னவர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் விடுவித்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். In the name of Jesus. Amen, amen, amen. எனக்கு அருமையானவர்களே, கவலைப்படாமல் இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே விடுவித்திருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். May God bless you.